Hi everyone. இரண்டு ஆசிரியர்கள் உயிரிழந்த சோகம் 2 நாட்களில் இலங்கையில் இடம்பெற்றுள்ளது. நேற்று வவுனியாவில் ஒரு ஆசிரியர் உயிரிழந்த நிலையில் இன்று ஹோமாகமையில் ஒரு ஆசிரியை தற்கொலை செய்துள்ளார். இந்த இரண்டு சம்பவங்களும் 2 நாட்களில் இலங்கையில் இடம்பெற்றுள்ளது. இளம் ஆசிரியர்கள் இருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். நேற்று வவுனியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தகவல் தொழில்நுட்ப ஆசிரியராக செயற்படும் கிருஷ்ணா என்பவர் உயிரிழந்திருந்தார். ஒரு கிணற்றிலே சடலம் ஒன்று காணப்படுவதாக அந்த பிரதேசத்தினூடாக சென்றவர்கள் வழங்கிய தகவலுக்கு அமைய போலீசார் மீட்டிருந்தனர். குறிப்பிட்ட சடலம் இளம் வயதையுடைய கிருஷ்ணா என்பவருடைய சடலம் என அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. குறிப்பிட்ட நபர் வவுனியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தகவல் தொழில்நுட்ப ஆசிரியராக செயற்படுகின்றார். இவருடைய சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டிருந்தது. என்றாலும் இவருடைய உயிரிழப்பிற்கு இதுவரை காரணங்கள் வெளியாகவில்லை. இது தற்கொலையா அல்லது கொலையா என்பது கூட இதுவரைக்கும் வெளிச்சத்திற்கு வரவில்லை. என்றாலும் உயிரிழந்த இடத்திலே அவருடைய துவிச்சக்கர வண்டி, பாதணி, அதே போன்று குடை என்பன காணப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இது தற்கொலையாக இருக்கலாம் என முதல் கட்ட விசாரணைகளில் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. என்றாலும் தற்கொலையா அல்லது கொலை சம்பவமா என்பது இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்படவில்லை. குறிப்பிட்ட உயிரிழப்பு நெலும்குளம் பிரதேசத்தில் அமைந்துள்ள கிணற்றிலே இடம்பெற்றுள்ளது. வேப்பங்குளம் பிரதேசத்தை சேர்ந்த ஆசிரியரே இவ்வாறு உயிரிழந்திருந்தார். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றிருந்தது. அதே போன்ற ஒரு சம்பவம் இன்றும் பதிவாகியிருந்தது. 32 வயதுகளை உடைய ஆசிரியை ஒருவர் தற்கொலை செய்து உயிரிழந்த சம்பவம் ஹோமாகமையில் பதிவாகியிருந்தது. தனது கணவருடன் தனது பிள்ளையையும் பாடசாலைக்கு அனுப்பியதன் பின்னர் தான் தனியாக வீட்டிலே இருந்த நிலையிலே தூக்கிட்டு தற்கொலை செய்வதற்காக முயற்சி செய்துள்ளார். இந்த நிலையில் குறிப்பிட்ட ஆசிரியையின் தந்தை எதர்ச்சையாக குறிப்பிட்ட ஆசிரியையின் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்பொழுதே குறிப்பிட்ட ஆசிரியை தற்கொலைக்காக முயற்சி செய்துள்ளார். தூக்கிலே தொங்கிய நிலையிலே காணப்பட்ட நிலையில் குறிப்பிட்ட தந்தை அவரை மீட்டு வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றுள்ளார். என்றாலும் வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி அந்த ஆசிரியையும் இன்று உயிரிழந்திருந்தார். 32 வயதுகளையுடைய ஒரு பிள்ளையின் தாயான ஆசிரியையே இவ்வாறு உயிரிழந்திருந்தார். இந்த தற்கொலைக்கான காரணமும் இதுவரை வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படவில்லை. இவ்வாறான நிலையிலே இரண்டு ஆசிரியர்கள், அதிலும் இளம் வயதுகளையுடைய இரண்டு ஆசிரியர்கள் இலங்கையில் உயிரிழந்த சோகம் ஏற்பட்டுள்ளது. எனவே தற்பொழுது தற்கொலைகளும் கொலை சம்பவங்களும் அதிகரித்து வரும் நிலையில், அதிலும் அதிகளவிலே இளம் மரணங்கள் அதிகரித்து வரும் நிலையிலும் இளம் தற்கொலைகள் அதிகரித்து வரும் நிலையிலுமே இந்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. இவ்வாறானதொரு சம்பவமே 17 வயதுகளையுடைய ஒரு மாணவியும் தற்கொலை செய்திருந்தார். காதல் விவகாரம் காரணமாக பெற்றார் இவருடைய காதலை ஏற்றுக்கொள்ளாத நிலையிலே இரத்தத்தினூடாக கடிதம் ஒன்றை எழுதிவிட்டு தற்கொலை செய்திருந்தார். 17 வயதுகளையுடைய சிறுமியே இவ்வாறு தற்கொலை செய்திருந்தார். இவ்வாறு பல சம்பவங்கள், இளம் மரணங்கள் தொடர்ச்சியாக இலங்கையில் ஏற்படுகின்றது. அவசரத்தால் எடுக்கப்படும் முடிவுகளாலும் ஆத்திரத்தால் எடுக்கப்படும் முடிவுகளாகவும் இந்த இளம் மரணங்கள் ஏற்படுகின்றது. எனவே நிதானமாக செயற்பட வேண்டிய இளம் தலைமுறை இவ்வாறான முடிவுகள் எடுப்பதன் ஊடாக அவர்களின் உயிர்கள் மாத்திரமல்ல பாதிப்படைவது, குடும்பத்தின் ஒரு சமூகத்தின் நிலையே பாதிக்கப்படுகின்றது. அவர்களை நம்பியிருக்கும் ஒரு குடும்பமே பாதிக்கப்படுகின்றது. எனவே இவ்வாறான நிலைகளில் நிதானமான முடிவுகள் எடுக்க வேண்டியது அனைவரின் பொறுப்பாக, கடமையாக காணப்படுகின்றது. தற்கொலைகளிலிருந்து நாம் எம்மை பாதுகாப்பதுடன் அனைவரையும் பாதுகாப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.